amitshah எப்பவுமே அப்படிதான், ரொம்ப ஃப்ரீயா பேசிடுவாரு நறுக்கென சொன்ன அண்ணாமலை. முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனிடம் மேடையில் வைத்தே அமித் ஷா கோபமாக பேசிய நிலையில் அது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ளார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. அமித்ஷாஜி எப்போதுமே அப்படிதான், ரொம்ப ஃப்ரீயா பேசிடுவாரு என்று தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாமல் பரிதாப தோல்வியை தழுவியது தமிழக பாஜக. இந்த தோல்விக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைதான் காரணம் என்று கட்சியிலேயே சிலர் குரல் எழுப்ப தொடங்கினர். அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் பாஜக 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும் என அவர்கள் தெரிவித்தனர். இதனிடையே தமிழிசை சவுந்தரராஜனும் கிட்டத்தட்ட இதுபோன்ற கருத்தை அண்ணாமலையிடம் தெரிவித்தார். இதையடுத்து தமிழக பாஜகவில் உள்ள அண்ணாமலை ஆதரவாளர்கள் தமிழிசை சவுந்தரராஜனை மோசமாக விமர்சித்ததாக தெரிகிறது. இதற்கு பதிலடியாக தமிழிசை ஆதரவாளர்கள் அண்ணாமலையை விமர்சித்தனர். தமிழக பாஜகவுக்குள் நடந்த இந்த மோதல் அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழா மேடையில் தமிழிசை சவுந்தரராஜனை பார்த்த அமித் ஷா அவரை அழைத்து மிகவும் கோபமாக பேசினார். இந்த வீடியோ வேகமாக பரவிய நிலையில் அண்ணாமலை விவகாரம் தொடர்பாகவே தமிழிசை சவுந்தரராஜனை அமித் ஷா திட்டுவதாக சமூக வலைதளங்களில் பலரும் கருத்து தெரிவித்தனர். ஆனால் தமிழிசை இதனை மறுத்ததோடு அடுத்த கட்ட தேர்தல் பணிகளுக்கு ஆயத்தமாக இருக்குமாறுதான் அமித் ஷா தன்னிடம் கூறியதாக தெரிவித்தார். இதன் தொடர்ச்சியாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நேரில் சென்று தமிழிசை சவுந்தரராஜனை சந்தித்து பேசி சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து அண்ணாமலையிடம் நிருபர்கள் இன்று கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை, தமிழக பாஜகவில் மிக மூத்த தலைவர் தமிழிசை அக்கா, கட்சியை வளர்க்க கடுமையாக போராடியவர். அதன் பிறகு 2 மாநிலங்களின் ஆளுநராக தமிழிசை அக்கா நியமிக்கப்பட்டார். பின்னர் அவரே விருப்பப்பட்டு கேட்டதால் தான் அவருக்கு தேர்தலில் போட்டியிட பாஜக வாய்ப்பு வழங்கியது. ஆனால் தமிழிசை அக்கா கட்சியில் எல்லோராலும் மதிக்கப்படக்கூடிய தலைவராக இருப்பவர். ஏதோ மேடையில் அவருக்கும் அமித்ஷாஜிக்கும் நடந்த உரையாடலை பார்த்து ஆளுக்காளு ஏதோ கூறி வருகின்றனர். அமித்ஷாஜி கட்சியை தனது குடும்பமாக பார்ப்பவர். அமித்ஷாஜி உரிமையாக பாசமாக பேசுபவர். யாரிடம் பேசினாலும் அவர் அப்படிதான் பேசுவார், ரொம்ப ஃப்ரீயா பேசுவார். கட்சியினரையும் அப்படிதான் பேச சொல்வார். அப்படிதான் பாசமாக தமிழிசை அக்காவிடம் அமித்ஷாஜி பேசினார் என அண்ணாமலை கூறினார்.